வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான சரிவுக்கு பிறகு இன்னைக்கு தங்கத்தோட விலை மீண்டும் ஒரு ஏற்றத்தை கண்டிருக்கு. இந்த ஏற்றத்துக்கான காரணம் என்ன, மேலும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை எந்த மாதிரி சரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை நேற்று நூற்றி ஏழு ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்பட்டது. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இதனால வெள்ளியோட விலை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் நூற்றி ஏழு ரூபாய் எண்பது பைசாவாகவும் பத்து கிராமோட விலை ஆயிரத்தி எழுபத்தெட்டாம், ஒரு கிலோ பார் வெள்ளியோட விலை ஒரு லட்சத்து ஏழாயிரத்தி எட்நூறா காணப்படுது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா ஒரு கிராமுக்கு இருபத்தி ரெண்டு ரூபாய், எட்டு கிராமுக்கு நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இதனால் இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை இன்னைக்கு ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூற்றி எழுபத்தி ஏழாகும், எட்டு கிராமின் விலை எழுபதாயிரத்து இரநூத்தி பதினாறு ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தில் காணப்படுற விலை. பத்து கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழாயிரத்து எழுநூற்றி எழுபது ரூபாயாக காணப்படுது. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு இருபது ரூபாயும் எட்டு கிராமுக்கு நூற்றி அறுபது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த விலையேற்றத்தின் காரணமாக இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் எட்டாயிரத்து நாற்பத்தி ஐந்தாவும் எட்டு கிராம் அறுபத்தி நான்காயிரத்தி முந்நூற்றி அறுபதாக காணப்படுற விலை பத்து கிராமோட விலை எண்பதாயிரத்தி நானூற்றி ஐம்பதாக காணப்படுது. இதே போல் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.